Hi friends, welcome back to our channel Salem Ponnu Saranya. ஆக்சுவலாக ஃபேஸ்புக்கில் ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்ததை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். நீங்கள் கன்சீவாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல, எப்படி எடுத்துப்பீங்கன்னு தெரியல சொன்னால். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் ரொம்ப நாள் ஆச்சு ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு போகிறதுக்கு நேரம் கிடைக்கல. அப்புறம் குழந்தைங்க வீட்டில் இருக்கிறதுனால ஸோ அவங்களையும் காலையில் ஸ்கூல் கிளப்பணும். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் மெயினாக தீபாவளி டைமுங்கிறதுனால போக முடியல. ஏன்னா மணி வேணும் தீபாவளி டைமாக இருந்தாலும். ஸோ ஹாஸ்பிட்டல் போனால் டூ தௌசண்ட் கிட்ட மணி வேணும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் ஹாஸ்பிட்டல் போகாமல் இவ்வளோ நாள் இருந்தேன். பெரிய முழு பூசணிக்காவை சோத்தில் மறைச்ச மாதிரி நினைக்காதீங்க, ஓகேங்களா? அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ என்னங்கிறத சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ நான் நான் சொல்ல போகிற விஷயம் எனக்கே சிரிப்பு வருது, பட் இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஸோ நான் வந்து போஸ்ட்டு போடுறதுல ஒரு பைத்தியக்காரி, உங்களுக்கே தெரியும். போஸ்ட்டு நிறைய போட்டுட்டு இருந்தேன் ஃபேஸ்புக்கில். ஸோ யதார்த்தமாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு அவங்க எடுக்க மாட்டேன்னு தான் சொன்னாங்க. பட் நான் தான் எடுறி, ப்ளட்டு டொனேட் பண்ணுறதை எடுறி, டொனேட் கிடையாது, ஸோ ப்ளட்டு எடுக்கிறத எடுறி அப்படின்னு சொன்னேன். ஸோ இப்போது நம்ம உடம்புல எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து ரத்தம் எடுத்து அதுக்கப்புறம் என்ன ப்ராப்ளங்கிறத தான் நம்ம பார்க்க முடியும். உண்மை தானே, இல்லைன்னு சொல்ல முடியாது. சின்னதாக ஒரு ப்ராப்ளம்னா கூட ரத்தம் கம்மியாக இருந்தால் கூட ஸோ ரத்தம் எடுத்து அதனோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்க முடியும். நாம இப்போ ஒரு நிமிஷம் சவுண்ட் அடக்கிங்க. ரத்தம் எவ்வளோ இருக்குது அந்த அளவை மெஷர் பண்ணி நம்ம பார்க்கணுன்னா கூட ஸோ அதுக்குமே ப்ளட்டு கண்டிப்பாக தேவை. ஆக்சுவலாக வந்து இப்போ நாற்பத்தெட்டு நாள் நான் வந்து கந்த சஷ்டி விரதம் இருந்தேன் இல்லையா? ஸோ உடம்புல சுத்தமாக ரத்தம் இல்லை. அது மாதிரி வெயிட் வந்து ரொம்ப குறைஞ்சிட்டேன். கிட்டத்தட்ட ஏழு கிலோ இந்த கந்த சஷ்டி விரதத்தில் அறுபத்தி மூணு கிலோவிலேருந்து ஐம்பத்தி ஆறு கிலோ வந்திருக்கேன். என்னாலே நம்ப முடியல, ஏன்டா இவ்வளோ உடம்பு இறங்கி போயிடுச்சு அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு சரி எதுக்கும் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணலாம் என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனேன் காலையில். இருங்க உங்ககிட்ட ரிப்போர்ட் காமிக்கிறேன். ஸோ ஆல்ரெடி ரிப்போர்ட்டுக்காக டூ டேஸ் வெயிட் பண்ணேன். பட் இருந்தாலும் டாக்டர் வரல. ஸோ அவங்க எனக்கு ரிப்போர்ட் கொடுத்தாலுமே டாக்டர் வரவே இல்லை. இன்றைக்கி காலையில் தான் அவங்களுக்கு டைம் கிடச்சிது. ஸோ அதனால தான் காலையில் கால் பண்ணி வர சொன்னாங்கன்னு போனேன். ஸோ என்ன ப்ராப்ளங்கிறத அவங்கக்கிட்ட காமிக்கிறேன்.
யாரும் தப்பாக எண்ணாதீங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸ்புக்கில் நீங்கள் போட்ட கமெண்ட்டுக்காக தான் பதில் நான் கொடுத்தேன், ஓகேவா? நானாக இந்த பதில் கொடுக்கல. எடுத்தது நான் ஒரு கமெண்ட் போஸ்ட் போட்டு நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா நீங்கள் கேட்குறது கரெக்டான விஷயம். பட் நான் அப்படி போஸ்ட்டு போடலை, சரியா? நான் யதார்த்தமாக ஹாஸ்பிட்டலில் so health problem, health condition ரொம்ப மோசமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் போஸ்ட்டு போட்டேன், ஓகேவா? பட் நீங்கள் ஹெல்த்து கண்டிஷன் மோசமாக இருக்குன்னு சொன்னதும் என்ன நினச்சிக்கிட்டீங்கன்னு தெரியல. ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு விஷயம் கேட்குறீங்க. ஆனால் அது எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சுன்னு அந்த பொண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். நீ ஒரு நிமிஷம் பேசிட்டு போயிடுவேன். அந்த கமெண்ட்டை வந்து ரீட் பண்ண டைம் எனக்கு இருக்காது, ஓகேவா? பட் இருந்தாலும் ஸோ என்ன தான் கமெண்ட் போட்டிருக்காங்கன்னு உள்ளே போய் பார்த்தேன். ஒருத்தவன் சொல்கிறான், ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டியா பற்றி எப்படி கேட்குறான்னு, ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டியா, நீ வீடியோ போடுறத பார்த்தாலே தெரியுது, டெய்லிக்கும் உங்களுக்கு இதான் வேலை அப்படிலாம் சொல்லி கமெண்ட் போட்டீங்க. சரி, ஓகே. ஸோ இப்போ பப்ளிக் என்ன பேசுதோ அதையே நாமளும் பேசலாம் அப்படின்ற ஒரு தாட்டோட மறுநாள் காலையில் ஹாஸ்பிட்டல் ரிப்போர்ட் வாங்கலான்னு போனேன் டாக்டரை பார்க்கறதுக்கு. ஹாஸ்பிட்டல் போகிறேன் டாக்டரை பார்க்க, ஸோ ரிப்போர்ட்டு நல்லபடியாக வரணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு நினச்சி ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன் இல்லையா? அந்த போஸ்ட்டுக்கு நான் இங்கே நிறைய பேர் அப்போ கன்சீவாக இருக்கியா, அந்த போஸ்ட்டுக்கு நிறைய பேர் என்ன கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அப்போ ரிப்போர்ட்டுன்னு நினைக்கும் போது ஸோ கன்சீவாக இருக்காங்க போல் அப்படின்னு கேட்டிருந்தா கூட பரவாயில்ல, உனக்கு மூணாவது குழந்தை கேட்குதா, மூணாவது பொண்ணு தான் பிறக்கும், மூணாவது பையன்தான் உனக்கு சரண்யா கொடுப்பாரு அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ அதை கூட விட்டுருங்க. அடுத்த பிரச்சனை, நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டது ஒரு வார்த்தை என்னென்னா, ஹெச்ஐவியால் நீ பாதிக்கப்பட்டவா அப்படின்னு கேட்குறீங்க. கேட்கலாம், பட் இந்த மாதிரி கேட்கக்கூடாது, ரொம்ப தப்பு இல்லையா? ஒரு பொண்ணு எப்படிப்பட்டவ, அவள் எந்த மாதிரி டைப்புன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசலாம், சரியா? என்னை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும், ஏன் அப்படி கேட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ நான் எதுவும் பேசக்கூடாதுன்ட்டு இன்கவுண்ட் பண்ணிட்டு போயிடுறேன், ஓகேவா? ஸோ இப்போ என்ன நடந்ததுங்கிறத நான் உங்களுக்கு லைவாக இந்த ரிப்போர்ட்டை காமிக்கிறேன், புரிஞ்சுப்பீங்க, ஓகேவா? ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்டாங்க அப்படின்னா, கன்சீவாக இருக்க ஒன்று, ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டேன்னு சொன்னது ஒன்று, இது ரெண்டுமே இல்லாத இது மூணாவதாக ஒரு ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்னு நினச்சின்னா நீங்கள் என்ன நினைப்பீங்கன்றது எனக்கு தெரியல. நான் உங்களுக்கு ஸோ வித்து டேப்லெட்டு எல்லாமே எல்லாமே பக்கத்தில் தான் வச்சுருக்கேன், ஓகேவா? பில்லுலேருந்து ஸோ எந்த ஹாஸ்பிட்டல் போனேன் அப்படிங்கிறத எல்லாமே காமிக்கிறேன். இங்கே நியர்பையில் இருக்கிற மிதுன் கிளினிக் தான் போனேன், ஓகேவா? ஸோ ஆக்சுவலாக தெரியுதா மிதுன் கிளினிக் என்ன ப்ராப்ளங்கிறத சொல்லிடுறேன். ஸோ உடம்புல ரத்தம் இல்லை, ஓகேவா? அது ஒரு விஷயம். செகண்ட் ஒன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட சிக்ஸ் இயர்ஸாக தைராய்டு ப்ராப்ளம் இருந்துச்சு, ஓகேவா? தைராய்டு ப்ராப்ளம் இருக்கிறதுனால நான் என்ன பண்ணேன், ஒரு அஞ்சு வருஷமாக டேப்லெட் எடுத்துக்கிட்டேன். பட் இப்போது என்ன ஆச்சு அப்படின்னா, டேப்லெட் சாப்பிட்றத நிறுத்திட்டேன். ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹெல்த்து வந்து ரொம்ப மோசமான கண்டிஷன் போகிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. உடம்பு வெயிட் போடுற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, நாம் வந்து இதை கம்மி தான் பண்ணி பார்க்கலாம் டேப்லெட்டை அப்படின்ட்டு. ஸோ ஒன் ஃபிஃப்டி மைக்ராம்ஸ் பாட்டில் காமிக்கிறேன். என்ன போச்சு? இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? யாருக்காச்சும் தெரியுமா? ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் காமிக்கிறேன், ஓகேவா? One fifty grams. So இந்த ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸை டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைராய்டு லெவல் கம்மி ஆகிடுச்சி, ச போட வேணான்னு சொல்லிட்டு இந்த மாத்திரை முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இவ்வளோ மாத்திரை இருக்குது. ஸோ தெரியுதா? கையில் கொட்டியிருக்கேன். இவ்வளோ மாத்திரை இருக்குது. ஸோ இந்த மாத்திரை என்ன பண்ணுறதுன்னு எனக்குமே தெரியல. இதில் பாதி பாதியாக கூட உடச்சி வச்சுருக்கேன், காமிக்கிறேன். பாதி பாதியாக உடச்சி மாத்திரைலாம் போட்டேன். ஸோ அப்போவும் உடம்பு வந்து ரொம்ப ஹைப்போ தைராய்டுங்கிறது உடம்பு வந்து வெயிட் அதிகமாக ஏறும். ஸோ அந்த மாதிரி எனக்கு உடம்பு ஏறுதோன்ற பயத்தில் டேப்லெட்டை நிறுத்திட்டேன். கடைசியில் செக்கப் போனேன், சரியா? ஸோ இது என்னன்னு பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. தைரோ கேர், ஓகேவா? Is not pregnancy கிடையாது, ஓகேவா? இதை கண்டிப்பாக எல்லாருக்கும் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிறதுனால தான் சொல்கிறேன். Saranya, so name, year, date எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ரிப்போர்ட் காமிக்கிறேன். ச்சே, காலையில் டாக்டர்கிட்ட இந்த ரிப்போர்ட் வாங்க தான் போனேன். ரிப்போர்ட் வாங்கிடுன்னு கூட போட்டிருந்தேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு டீட்டெயிலாக தெளிவாக காமிக்கிறேன், ஓகேவா? இதுக்கப்புறம் வேறு என்ன காமிக்கிறதுன்னு தெரியல. தெரியுதா உங்களுக்கு ஏதாச்சும் தெரியும்? T three, T four, T S H, T F T three, F T four, ஓகேவா? ஸோ இதில் எனக்கு அதிகமாக இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா டிஎஸ்ஹெச் அல்ட்ரா சென்சிட்டிவ். ஸோ பார்த்துக்கோங்க, இதை ரவுண்ட் பண்ணியிருக்காங்க, தெரியுதா?
இது வந்து ரொம்ப ஹையாக இருக்கே அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. ஐயோ என்னடா முருகா, என்ன இவ்வளோ பிரச்சனையிலேருந்து காப்பாற்றுற, இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும்னு நான் நினைக்கிறேன், நான் முடியலையே, ஏன் என்னை இப்படி சோதிக்கிறேன்னு மனசில் நினச்சிக்கிட்டு, சரி ஓகே இதுக்கு என்ன டாக்டர் பண்ணட்டும் சொல்லுங்கள், என்ன ஃபுட்டு அவாய்ட் பண்ணணும், என்ன ஃபுட் எடுத்துக்கக்கூடாது, சரி இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா இதை நான் கண்ட்ரோல் பண்ணி குறைச்சிட்டு வரலாம் அப்படின்னு டாக்டர்கிட்ட கேட்டேன். பட் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை நீ டேப்லெட் எடுக்காமல் விட்டீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஆகிடு ஆகிடும். செகண்ட் ஒன் வந்து நம்மளோட உடம்பு வந்து ரொம்ப விட்டுட்டேன் அப்படின்னா ரொம்ப வெயிட் போட்டுருவேன். ஸோ மூஞ்செல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆக வீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக மாத்திரையே சாப்பிடாம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? ஆக்சுவலாக இது வந்து தைராய்டு தைராய்டு வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரியான ஃபுட்டு எடுத்துக்காததுனால. ஸோ கரெக்டான டைமிங்க்கு ஃபுட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ப்ராப்ளம் இருக்காது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகி எனக்கு பாப்பா ஒன் இயர் கழிச்சு தான் போர்ன் ஆனாங்க. ஸோ போர்ன் ஆனாங்கன்னா அப்போ தான் அவங்க எனக்கு கன்ஃபார்ம் ஆனாங்க. ஸோ அதுக்குள்ளே என்ன ப்ராப்ளம் நடந்துச்சுன்னா, கா ஹாஸ்பிட்டல் போயிட்டு இந்த மாதிரி ஒன் இயர் ஆச்சு இன்னும் பேபி கன்ஃபார்ம் ஆகலைன்னு சொல்லி டாக்டரை கன்சல்ட் பண்ணால் தைரோ தைராய்டு இருந்தது. அவங்க எனக்கு ரிப்போர்ட் கொடுத்து செக் பண்ணி சொன்னாங்க. ஸோ உனக்கு தைராய்டு இருக்குமா, ஸோ அதனால் நீங்கள் கன்சீவ் ஆக முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த டேப்லெட்டை குறைஞ்சது மூணு மாதம் நீங்கள் எடுத்துக்கிட்டு வந்தால் மட்டும்தான் உங்களால் ஒரு முழு தாய்மையை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு மூணு மாதம் நாலு மாதம் சாப்பிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு தான் எங்கள் பாப்பா பெரிய பாப்பா போனாங்க. ஓகேங்களா? ஒன் அண்ட் ஒன் இயர்க்கு மேலே தான் ஆச்சு. ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் தான் அவங்க போர்ன் ஆனாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி அதுக்கப்புறம் நாலு வருஷம் கழித்து மாத்திரை டேப்லெட் எடுத்துக்கிட்டே தான் இருந்தேன். இப்போ தான் எனக்கு ரொம்ப உடம்பு பெருசாக உப்பிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். பட் நார்மலான உடம்பு தான் இருந்து, பட் இருந்தாலும் ரொம்ப இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலாக இருந்துச்சுன்னு டேப்லெட் நிப்பாட்டிட்டேன். கந்த சஷ்டி விரதத்தில் பார்த்தா வெயிட் லாஸும் கம்மியாயிட்டேன், ப்ளட்டும் சுத்தமாக இல்லை. ஸோ ஏன்னா நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து ஆறு நாள் ஏழு நாள் மகா கந்த சஷ்டி விரதத்தில் மிளகு விரதத்தினால சுத்தமாக எனக்கு சாப்பிடவே பிடிக்கல. இந்த மாதிரி டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி சாப்பாடை நீங்கள் கட் பண்ணுறதுனால தான் உங்கள் உடம்புக்கு நிறைய ப்ராப்ளம் வர்றதுக்கு காரணம். நீங்கள் எப்போவுமே மார்னிங் ஃபுட்டை அவாய்ட் பண்ணக்கூடாது, ஆஃப்டர்நூன் ஃபுட்டை அவாய்ட் பண்ணக்கூடாது. அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரூட்டு பழம் ஏதாச்சும் எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட ஸோ உங்கள் உடம்பு நார்மலாக இருக்கும். நீங்கள் எதுவுமே சாப்பிடலங்கிறதா ரொம்ப தப்பு அப்படின்னு டாக்டர் அட்வைஸ் பண்ணி, ஸோ நான் வந்து இந்த டேப்லெட்ஸ் ஸோ வந்து இப்போ எனக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா, இதே டேப்லெட்டை ஃபினிஷ் ஆகிற வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டுக்கு கால்சியம் டேப்லெட்டு முப்பது தெரியுதா? கால்சியம் டேப்லெட்டு முப்பது, இதையும் வந்து நைட்டில் ஒன்று சேர்த்துக்கோங்க. பிளட்டு உங்களுக்கு கம்மியாக இருக்குது, அதனால் உங்களுக்கு பிபி வர ஆரம்பிக்கும், மயக்கம் வந்துச்சுன்னா ஸோ உங்களையும் நீங்கள் பார்த்துக்க முடியாது, குழந்தைங்களையும் கேர் பண்ணிக்க முடியாது சொல்லிட்டாங்க. அவ்வளோதானா? அதுக்கப்புறமேட்டுக்கு அயன் டேப்லெட், ஸோ அயனுக்கு அயன் டேப்லெட்டு கொடுக்குறேன், இரும்பு சத்திர மாத்திரையும் தரேன், அதையும் சாப்பிட்டுக்கோங்க.
எனக்கு வேணாம், டேப்லெட்டே வேணாம், தயவு செஞ்சு எனக்கு வேணான்னு சொல்லி ரொம்ப கம்பல் பண்ணி அதுக்கப்புறம் iron tablet, sorry iron tablet வாங்கலை, இந்த கால்சியம் டேப்லெட் மட்டும் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு மட்டும் கொடுங்க, இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு ரிமைனிங் தேர்ட்டி தேர்ட்டி டேஸ்க்கு வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டேன். ஓகேவா? இப்போது இந்த மந்த் இந்த மாத்திரையை வந்து பார்த்திங்கன்னா எம்டி ஸ்டொ ஸ்டொமக்கில் எடுத்தே ஆகணும். இந்த மாத்திரை வந்து நைட் டைமில் பிளட்டுக்காண்டி, ஸோ ரத்தம் இல்லாதனால எடுத்தே ஆகணும் அப்படின்ட்டாங்க. இதுதான் உண்மையான சம்பவம். ஸோ பாருங்கள், உங்ககிட்ட டேட்டு தெரியலனா கூட டூ லெவன் டுவெண்ட்டி ஃபைவ், ஓகேவா? டூ லெவன் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த மந்த்து இன்றைக்கி டேட்டில் எடுத்திருக்கேன். ஓகேவா? ஸோ இதுதான் உண்மையான ரீசன் ரிப்போர்ட்டு. ஸோ நீங்கள் யாரும் நினைக்கிற மாதிரி நான் கன்சீவாக இல்லை, சரிங்களா? இதுக்கு வந்து தைராய்டு டெஸ்ட் எடுக்க எவ்வளோ ஆச்சு அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி ரிசீவ்டு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி எல்லா ரிப்போர்ட்டுக்கும் சேர்த்து ஃபைவ் ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் டேப்லெட்டு ஒரு ஃபோர் ஹண்ட்ரட், சரிங்களா? த்ரீ ஃபோர் ஃபோர் மொத்தம் தௌசண்ட் ருபீஸ்க்கு ஒரு ஒன் ஹன் ஒன் டுவெண்ட்டி கம்மியாக இருக்குது. ஓகேவா? ஸோ தௌசண்டே வச்சுக்கோங்களேன். அதில் எக்ஸ்ட்ரா ம மாத்திரைலாம் இருக்குல்ல, மருந்தெல்லாம் இருக்கு இல்லையா? அப்புறம் ஒரு சிரப்பு ஒன்று கொடுத்தாங்க. அந்த சிரப்பு இல்லை, மண்டே தான் வரும், அதை வந்து வாங்கிக்கோங்க, நீங்கள் அயன் டேப்லெட் வேணான்னு சொல்லிட்டீங்க, அந்த சிரப் மட்டும் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையான ரீசன். ஸோ மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி கன்சீவாக கிடையாது. ஓகேங்களா? ஸோ தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி நினைக்காதீங்க, பேசாதீங்க. இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் நான் போட்ட முதல் நாள் போஸ்ட்டுக்கு அடுத்த நாள் நீங்கள் ரிப்ளை கொடுத்தீங்க, செகண்ட் டைம் வந்து கன்சீவாக, தேர்ட் டைம் கன்சீவாக இருக்கியான்ட்டு. ஸோ அதனால தான் உங் உங்களோட பேச்சுக்கே வரலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தேர்ட் ப்ரெக்னன்சி, ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு நான் போட்டேன். என்ன எவ்வளோ டென்ஷன் படுத்திருப்பீங்க, அப்போ எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஹெச்ஐவியான்னு கேட்குறீங்க, மூணாவது குழந்தையா அதுவும் பொண்ணு தான் பிறக்குங்கிறீங்க, ஆண் குழந்தை பிறக்கும். இதெல்லாம் உங்ககிட்ட நான் கேட்டேனா? ஆ, அந்த ஆண்டவனுக்கே அடுக்காது நீங்கள் சொல்கிற அந்த ஒரு விஷயம். ஸோ இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஸோ எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னேன், அது ரொம்ப தப்பான்னு தெரியல. நீ குழந்தை பெற்றுக்கிறதுக்கு நான் ஏன் ப்ரே பண்ணணும் அப்படின்லாம் கேட்குறீங்க. சும்மா யதார்த்தமாக என்ன சொல்கிறதுன்னு தெரியல, விட்டுருங்க.
ஸோ எல்லாமே வந்து கம்மியாக தான் இருக்குது, நார்மலாக தான் இருக்குது. ஸோ ரிப்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, பழங்களும் காய்கறிகளும் ஸோ கீரை வகைகளும் டெய்லியும் ஒரு four hundred to five hundred grams கண்டிப்பாக நீ எடுத்தே ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உன்னோட ஃப்யூச்சரில் உன்னோட ஹெல்த் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டாங்க ஒரே வார்த்தையாக. பட் நான் எப்போவுமே சோறு, இட்லி, தோசை இதை மட்டும் சாப்பிட்டேன், வெஜிடபிள்ஸே ஆட் பண்ண மாட்டேன். கடைசியில் இனி எல்லாத்தையும் ஆட் பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு மைண்டில் முடிவு பண்ணிட்டாங்க ஹஸ்பண்டு. அவங்க என்னை கூப்பிட்டு வச்சு திட்டுறாங்க, ஏன்ப்பா உங்கள் ஒய்ஃப் கேர் பண்ணிக்க மாட்டீங்களா, அவங்களுக்கு ஹெல்த்து ப்ராப்ளம் தெரியும்ல, ஸோ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அவங்கள கரெக்டாக டேப்லெட் எடுத்துக்கிறாங்களா செக் பண்ணணும் இல்லையா, எதுவுமே செக் பண்ணாமல் இருக்கவும் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இனி நான் செக் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அந்த டேப்லெட் முடிஞ்சு திரும்ப போகணும், திரும்ப டெஸ்ட் எடுக்கணும், அதுக்கப்புறம் தான் என்னோடய உடம்பு வந்து நார்மல் கண்டிஷனில் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. தைராய்டுங்கிறது இங்கே ஒரு ஹார்மோன் சுரப்பி வந்து நம்ம கழுத்து பகுதிக்கு கீழே ரொம்ப பெருசாக வருமா. ஸோ எனக்கு வந்து என் கழுத்து பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சுது, சரி ஓகே இருக்காதுன்ற ஒரு தைரியத்தில் போனேன். ஆனால் கடைசியில் அதிகமாக இருக்குங்கிறாங்க. அது எல்லாம் அந்த ஆண்டவன் செயல். ஸோ இப்போவும் ப்ரே பண்ணிக்கோங்க, இது சீக்கிரமாக குணமாகணும்னு, ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் கன்சீவாக இல்லை, கன்சீவாக இல்லை, கன்சீவாக இல்லை, அதுக்கான ஐடியாவும் இப்போ கிடையாது. ஸோ அப்படி இருந்துச்சுன்னா உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? எனிவே ஃப்ரெண்ட்ஸ், உங்களை லெவன் சப்போர்ட் சேலம் பொண்ணு சரண்யாவுக்கு வேணும். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.